ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ வீவர்ஸ், 1/1/2024 திங்கட்கிழமை வருகின்ற திங்கட்கிழமை அன்று இந்த புத்தாண்டுடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த வருடத்துடைய முதல் நாளாக இருக்கு. எனவேதான் இந்த வருடத்துடைய முதல் நாளிலேயே கல்லுப்போடு சேர்த்து இந்த இரண்டு பொருட்களை நாம மறைத்து வைத்து வருவதன் மூலமாக இந்த வருடம் முழுவதுமே நம்ம செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை மாற்றமானது நமக்கு ஏற்பட ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலுமே அதனுடைய தொடக்கமானது நல்லபடியாக இருந்தால் முடிவும் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது நம்மிடையே இருக்குங்க. அதனால தான் தெய்வங்களுக்கு நம்ம பூஜைகள் செய்யும் போதுமே கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபாடு செய்துட்டு ஆரம்பிப்போங்க. காரணம் என்னன்னா, விநாயகரை வழிபாடு செய்துட்டு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே நமக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இருக்குங்க. அதே போல தாங்க ஏதாவது சில சுப நிகழ்ச்சிகள் செய்வதாக இருந்தாலுமே நல்ல நேரத்தை பார்த்து அந்த நேரத்துல தான் நம்ம ஆரம்பிப்போங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதனுடைய ஆரம்பமே நமக்கு சிறப்பாக இருக்கணும், ஆரம்ப நேரம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோங்க. அதே போலதான் இந்த பிறக்க போகின்ற 2024 வருடம் முழுவதுமே நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம அந்த 2024ஆம் வருடத்துடைய முதல் நாளான திங்கட்கிழமை அன்று ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி கல்லுப்புல இந்த இரண்டு பொருட்களை மட்டும் மறைத்து வைத்து விடுங்க. நிச்சயமாக இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பணத்துக்கு மட்டும் பிரச்சனையே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது இந்த 2023 கடன் வாங்கி இருந்தால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா விரைவில் அடைத்து விடலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றமானது உங்களுடைய தொழில் ரீதியாக ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாவே போதுங்க, உங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி, உத்தியோகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க கொடுங்க. அந்த உத்வேகத்தின் மூலமாக தொழிலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கவனத்தோடு செயலாற்றுவீங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவிலான பண வரவையும் பெற்று இந்த வருடம் முழுவதுமே பணத்திற்கு மட்டும் பஞ்சம் வராமல் செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். எனவே இப்படி நம்முடைய வாழ்க்கையவே செல்வ செழிப்பாக மாற்றி தரக்கூடிய அந்த இரண்டு பொருட்களானது என்னென்ன, ஏன் அந்த இரண்டு பொருட்களை அன்றைய தினத்துல நம்ம கல்லுப்புல மறைத்து வைக்கணும் அப்படின்னு சொல்றோம், மறைத்து வைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை நம்ம எங்க வைக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ மூலமாக நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/1/2024 திங்கட்கிழமை வரப்போகின்ற திங்கட்கிழமை தான் இந்த வருடத்துடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த முதல் நாளிலேயே தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்களை செய்துடுவாங்க.
அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கடவுள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் மற்றவர்களுக்கு தான தர்மங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கும் புண்ணியத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இதையெல்லாம் விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் நம்ம கல்லுப்புல வைக்கக்கூடிய பொருள் தாங்க. அந்த இரண்டு பொருட்கள் பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. 1 ரூபாய் நாணயம் மற்றும் வசம்பு. அதாவது நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் வசம்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. வசம்பு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு வசம்புனா எப்படி இருக்கும் அப்படின்னு கூட தெரியாமல் இருக்குங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வீடியோவிலேயே பார்த்தீங்கன்னா வசம்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்சிகளையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் கடைகளில் பார்த்தீங்கன்னா வசம்பை வாங்கிட்டு வந்து முன்கூட்டியே வச்சுடுங்க. அதே போல் 1 ரூபாய் நாணயத்தையும் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. கல்லுப்பை வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. ஆல்ரெடி உங்களுடைய வீடுகளில் நிறைய கல்லுப்பு இருக்குங்க. அந்த கல்லுப்பையே நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. தாராளமாக பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பை நீங்கள் பயன்படுத்தவே கூடாதுங்க. புதிதாக தான் கல்லுப்பை அன்றைய தினத்தில் நீங்கள் வாங்கிட்டு வரணும். அதுவும் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் போய் கடைகளில் இருந்த அந்த கல்லுப்பை வீட்டிற்கு வாங்கிட்டு வருவதே பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்குள்ளே அழைத்துட்டு வருவதற்கு சமமாகும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கல்லுப்பு இருந்தாலுமே புதிதாக கல்லுப்பை வாங்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. அதே போல் வசம்பு 1 ரூபாய் நாணயம், இந்த 3 பொருட்களையும் வச்சுடுங்க. இந்த 3 பொருட்களையும் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட அந்த சூட்சுமமான நேரம் என்று சொல்லக்கூடிய சரியாக பார்த்தீங்கன்னா 6:45 மணியில இருந்து 6:50 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் தான் நம்ம செய்ய போகிறோங்க. அதற்கு முன்பாக காலையிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். புத்தாண்டன்று நீங்கள் குளித்து முடித்து புது ஆடைகள் அணிந்து நீங்கள் என்னென்ன வழக்கம் போல் செய்வீங்களோ அந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக செஞ்சுக்கலாங்க. பிறகு மாலை நேரத்தில் மட்டும் ஒரு 5 நிமிஷம் நான் சொன்ன அந்த நேரத்தில் மட்டும் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக செல்வ வளமானது அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, மாலை நேரத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய திருப்படம் உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த படத்தை எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இஷ்ட தெய்வம் இருக்குங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. ஏன்னா முருகர் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு விநாயகர் பிடிக்கும், ஒரு சிலருக்கு சிவனை பிடிக்கும், ஒரு சிலருக்கு பெருமாளை பிடிக்கும் இல்லையா. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான இஷ்ட தெய்வம் இருக்குங்க. அந்த தெய்வத்துடைய திருப்படத்தை எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு உங்க வீட்டுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த படத்திற்கு முன்பாக காமாட்சி விளக்கு இருக்கு இல்லையா, அந்த காமாட்சி விளக்குல வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நம்ம வாங்கிட்டு வந்த அந்த கல்லுப்பு, 1 ரூபாய் நாணயம், வசம்பு இந்த மூணையும் பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு முன்பாக வச்சிடுங்க. பிறகு ஒரு கண்ணாடி பவுல், இந்த கண்ணாடி பவுல் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த கண்ணாடி பவுலையும் பார்த்தீங்கன்னா கடைகளில் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. ஏன்னா கண்ணாடி பவுலில் தான் இதை செஞ்சாதான் முழுமையான ஒரு நல்ல பலனானது கிடைக்க கொடுங்க. இது அறிவியல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாகவும் இருக்குங்க. ஸோ மறக்காமல் இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சுருங்க. சரிங்க, இப்போ அந்த கண்ணாடி பவுலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கல்லுப்பை கொட்டி வச்சுருங்க. கொஞ்சமான அந்த கண்ணாடி பவுல் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா சின்ன பாட்டிலாக வாங்கிக்கோங்க. அந்த பாட்டில் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பை நிரப்பி வச்சுருங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வத்தை ஈர்க்கக்கூடியதும் கடன் பிரச்சனையை போக்கக்கூடியதுமாகத்தான் இந்த கல்லுப்பானது இருக்கக்கூடுங்க. இந்த கல்லுப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாணயம் அப்படிங்கிறது அது வந்து நமக்கு செல்வ வளத்தை அதிகரித்து கொண்டே இருக்கணும். அதாவது மகாலட்சுமிக்கு நம்ம நாணயத்தை வைத்து வழிபாடு செய்வதற்கு ஏற்பதான் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பில் அந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மறைச்சி வைக்கிறோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வசம்புங்க. வசம்பு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டதாகவும் வசியம் பெற்ற ஒரு பொருளாகவும் இருக்கக்கூடுங்க. இந்த வசம்பு அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க, நிறைய அறிவியல் ரீதியாகவும் சரிங்க, நிறைய பயன்பாடுகளை கொண்டதாக இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட வசம்பையும் ஒரு துண்டு எடுத்து அதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கல்லுப்புக்குள்ளே அப்படியே வச்சுட்டு அந்த அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கல்லுப்பை கொட்டி அப்படியே பரப்பி அப்படியே மறைச்சி வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பவுலை எடுத்துகிட்டு போய் அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறை இருக்கு இல்லையா, அந்த பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பவுலை அப்படியே வச்சுடுங்க. இந்த பவுலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாதத்திற்கு ஒரு முறை, அதாவது இப்போது செஞ்சிட்டிங்களா அதே போல் பிப்ரவரி மாதத்துடைய முதலாவது நாள் பார்த்தீங்கன்னா மீண்டும் இதே போல் அந்த கண்ணாடி பவுலில் இருக்கக்கூடிய உப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாம். ₹1 நாணயத்தை எடுத்து பூஜை அறையில் வச்சுடுங்க. அந்த வசம்பையும் எடுத்து பார்த்தீங்கன்னா கால் படாத வகையில் பார்த்தீங்கன்னா கீழே போட்டுருங்க. இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய முதல் நாள் அன்று இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வீடுகளில் பண பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. செல்வ செழிப்பானது கிடைக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாங்க. ஏன்னா கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த 2023 ஒவ்வொரு மாதமும் இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோங்க. நல்லபடியான ஒரு பொருளாதார ரீதியான மாற்றம் கிடைச்சிருந்துச்சு. தொழிலில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்பட்டிருந்துச்சு. எங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்பட்டு இருந்ததுங்க. பொதுவாகவே தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தாவே போதுங்க, எப்பேற்பட்ட தொழிலாக முடக்க நிலையில இருந்தாலுமே அதை நம்ம சரி செய்து விடலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பானது கிடைக்கும். அதன் மூலமாக பல்வேறு விதமான புதிய புதிய விஷயங்களை செய்வதற்கு நமக்கு ஆர்வமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. இதன் மூலமாக நம்முடைய பிஸ்னஸ் லெவலையும் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தி செல்லலாங்க. ஸோ ரொம்ப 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 சிம்பிள், இவ்வளவு தாங்க விஷயமே. இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் செஞ்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் இதனுடைய மகத்துவமும் பலனும் பார்த்தீங்கன்னா அதீதமானதாக காலம் காலத்திற்கும் உங்களுக்கு நிலைத்து நிற்கக்கூடிய வகையில் இருக்குங்க. நீங்கள் இந்த மாதம் ட்ரை பண்ணாவே இந்த மாதத்திலேயே இதற்கான பிரதிபலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க.
நீங்களே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த முறை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டு வருவீங்க. அதே போல் இந்த ஒரு புது வருடத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு நீங்கள் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுடைய பெயர் சொல்லி அவங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் யார்கிட்டெல்லாம் கால் பண்ணி விஷ் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்களோ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயரை மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.